Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சாயந்தரமாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா இதை வேக வச்சு அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு தாளித்து கொடுக்குறோம். நல்லா பிரியமாக சாப்பிடுவாங்க. இது நான் என்ன மாதிரி பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். எப்படி ஊற வச்சுருக்கேன், ஃபஸ்ட்டு 2 டைம் நல்லா கழுகிட்டு ஒரு 1/4 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு இதில் ஊற்றிட்டேன். இப்போ 3 மணி நேரம் இது ஊறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு வேக வைக்கிறோம். அப்புறமா பார்க்கலாம். அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இந்த குட்டி குக்கரில் இதை நான் வேக வைக்கிறேன். இதே தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம நல்லா கழுகிட்டோம், அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். உப்பு போட வேண்டாம், அப்புறமா நம்ம போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம இதை தாளிச்சிடலாம். நான் ஒரு 150 கிராம் போட்டிருக்கிறேன், 4 பேர் சாப்பிட்றதுக்கு. உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேர் தேவைன்னு பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியம், குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு சத்து, மாவு சத்து கிடைக்கும். இப்போல்லாம் யாரும் சாப்பிட்றதில்ல. அதனால் நீங்கள் இனிமேல் வந்து வாரத்துக்கு ஒரு நாள் இதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த கடலைப்பருப்பு. சரிங்களா? இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காய வச்சுருக்கேன். நான் கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். சரிங்களா? கடுகு பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டே ரெண்டு வரமிளகா மிளகா வத்தல் போடுறேன். நீங்கள் பச்சை மிளகா போடுறனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து மிளகா வத்தல் தான் எப்பவும் போடுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயத்தை நம்ம வதக்கிட்டோம் ஓரளவுக்கு. இந்த வெங்காயம் வந்து உங்களோட பிரியந்தான். குழந்தைங்க சாப்பிடுவாங்க வெங்காயம் அப்படின்னா நீங்கள் போடலாம். இல்லை அவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் போட வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போ வந்து நம்ம இதில் வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் தேங்காய் வந்து சில்லு சில்லு சில்லாக காஞ்சது இருந்ததுனால அதை பவுட்ரு பண்ணிட்டேன். நீங்கள் தேங்காய் துருவி கூட போட்டுக்கலாம். சரிங்களா? அதுவும் ஓகே தான், அரைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. பாருங்கள், இவ்வளோ காலம் போடுறேன். இதே நல்லா நம்ம இப்படி கொஞ்சம் நேரம் இது பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படி பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பு அதில் சேர்த்துடலாம். சரிங்களா? சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் பொடி உப்பு தான் போடுறேன், இந்த அளவுக்கு போடுறேன். சரிங்களா? போட்டுட்டு நம்ம கிண்டக்கூடாது, துணி வச்சு இந்த வடைச்சட்டி எப்படி குலுக்கி குலுக்கி விடலாம். சரிங்களா? பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா இப்படி கையிட்டு எடுத்து இப்படி குலுக்கணும். ஏன்னா அது ரொம்ப இதாகிடக்கூடாது. அதனால் நம்ம இப்படி குலுக்கலாம். குலுக்கிட்டோம்னா உப்பெல்லாம் சரியாக சேர்ந்துக்கும். அதுக்கப்புறம் இப்படி லைட்டாக நம்ம விரைவி விட்டோம்னா போதும். அதேமாதிரி இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே குக்கரை திறந்துடணும். விசிலாக எடுத்துகிட்டு குக்கரை திறந்துருங்க. அப்போ தான் ரொம்ப வேகாமல் இருக்கும். இது ஏன் நம்ம இப்படி ஊற வச்சு பண்ணுறோம் அப்படின்னா கேஸ் அதிக நேரம் இதாகாது, இல்லாட்டி ரொம்ப விசில் விட்டுட்ருக்கணும். இது வந்து டக்குன்னு உங்களுக்கு வெந்துடும். டக்குன்னு நம்ம பண்ணிடலாம். மத்தியான நேரம் ஊற வச்சிட்டோம்னா குழந்தைங்க வரும்போது சீக்கிரமாக பண்ணிடலாம். சரிங்களா? நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.